Hi friends, hello, welcome to சாப்பிட்டு பார்க்கலாம் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதாங்க பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? இன்றைக்கி எனக்கு நாட்டுக்கோழி கிடைக்காததுனால நான் ப்ராய்லர் கோழி எடுத்திருக்கேன். நீங்கள் இதே ரெசிபியை நீங்கள் நாட்டுக்கோழியில் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். இப்போ நான் ஆஃப் கேஜி chicken எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு விரல் சைஸ் இஞ்சி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஆறுலேருந்து ஏழு முந்திரி பருப்பு, அப்புறம் வீட்டிலேயே அரைச்ச சாம்பார் தூள், அதாவது குழம்பு மிளகாய் தூள். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோம்பை போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட முந்திரியும் கசகசாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். கசகசா சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நம்ம அதை வதக்கக்கூடாது. இப்போ நம்ம வதக்குனதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அதே பேனில் மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கிறேன். அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பிஞ்ச் மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ இது வதங்கட்டும். நான் வதங்கினதுக்கப்புறம் காட்டுறேன்.
A few moments later.
இப்போ பாருங்கள், chicken வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நல்லா வெந்துருச்சு. அதில் இருக்க தண்ணியெல்லாம் வெளியில் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் நாலு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க, ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஜாரில் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தோசை, இட்லி, ரைஸ், அப்புறம் ஆப்பம் கூடலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். நான் கொதிச்சதுக்கப்புறம் காட்டுறேன்.
A few moments later.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளோட கிராமத்து ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக கருகாப்பில் கொத்தமல்லி தூவி நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ அவ்வளோதான், நம்மளோட கிராமத்து ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.